அனைவருக்கும் புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று இரவு மேதகு ஆயர் அவர்களுடைய தலைமையிலே புத்தாண்டு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. சிறந்த மறையுரையும் அதைத் தொடர்ந்து சிறப்பான ஆசீரையும் தந்து இந்த புத்தாண்டை வரவேற்று நம்மை புத்தாண்டிற்குள் அழைத்துச் சென்ற ஆயர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புத்தாண்டை நாம் ஆயருடைய ஆசியோடு, அன்னை கன்னிமரியாளின் பரிந்துரையோடு இந்த ஆண்டை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். அன்னை தாயுள்ளம் கொண்டவள். ஆகவே அந்த தாயுள்ளத்தோடு அனைத்து மக்களும் வாழ வேண்டும், மகிழ வேண்டும், நிறைவோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அன்னையினுடைய பெயரால் இந்த ஆண்டை ஆரம்பிக்கின்றோம். கடந்த இரவு சிறப்பான திருப்பலியிலே நாம் அமைதிக்காக அகன்று எல்லோரும் மகிழ்வோடும் நிறைவோடும் வாழ வேண்டும், வன்முறை அகன்ற ஒரு சமுதாயம் மலர வேண்டும் என்று ஜெபித்திருக்கிறோம். அந்த எண்ணத்தோடு தான் இன்றைய நாளையும் இந்த புத்தாண்டின் முதல் நாளையும் நாம் நினைவு கூறுகின்றோம். வன்முறையற்ற ஒரு சமுதாயம், உலகமெங்கிலும் அமைதியோடு வாழக்கூடிய ஒரு நல்ல சூழல் வேண்டும் என்று சிறப்பாக அன்னை வழியாக ஜெபித்து இந்த நாளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். நேற்று நடந்த நிகழ்வுகளிலெல்லாம் மிகச்சிறப்பான நிகழ்வாக ஆண்டவருடைய அருளாசிரை பெற்றது. அதே அருளாசிரை அன்னையினுடைய பரிந்துரையோடு இந்த ஆண்டு முழுவதும் பெற வேண்டும் என்று நாங்கள் ஆசித்து அன்னையை மையப்படுத்தி இந்த நாளை ஆரம்பிக்கின்றோம். அன்பு அன்னை நம் அனைவரையும் ஆசீர்வதித்து மகிழ்வோடு நிறைவோடு நல்ல உடல் சுகத்தோடு வாழ அருள் புரிய வேண்டும் என்று வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.